வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்க ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், எதை பற்றி பேச போகிறோம்? ஓகே, குற்ற உணர்ச்சி, கில்ட்டி ஃபீலிங், ஃபீலிங் கில்ட்டி. அது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அது இந்த கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறது வந்து ஒரு மாதிரி ஒரு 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 மாதிரியான உணர்வு. அது நம்ம தப்பு செய்யும் போது, நம்ம ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டு நம்ம ஐயோ இப்படி செஞ்சுட்டுமே அப்படின்னு நம்ம ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவோம். நம்மளால் ஒருத்தவங்க பாதிக்கப்படும் போது ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவோம். நம்மளால் ஒரு விஷயம் தப்பாக போயிருக்கும் போது நம்ம ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கே அதுதான். இன்றைக்கி வந்து கில்ட்டி ஃபீலிங், அதுக்கப்புறம் இமோஷ்னல் பிளாக்மெயில். பிளாக்மெயில்ன்றது வந்து எப்படின்னா, நம்மளுக்கு தெரியும், ஏய் நீ அதை பண்ணலை நான் வெளியே சொல்லிவிடுவேன், நீ இது பண்ணலைன்னா நான் அது பண்ணுவேன், நீ இது பண்ணலை அப்படின்ற பிளாக்மெயில். இமோஷ்னல் பிளாக்மெயில்ன்றது எப்படின்னா, அது ஸ்ட்ரைட்டாக பிளாக்மெயில் பண்ணாமல் நம்மளை வந்து வேறு விதமாக ஒரு நம்மளோட நம்மளோட உணர்வுகளை தூண் தூண்டி, நம்மளோட இமோஷன்ஸை தூண்டி, அது இமோஷனலாக நம்மளை வந்து நம்மளை பிளாக்மெயில் பண்ணுறது. ஸோ இந்த கில்ட்டி ஃபீலுக்கும் இமோஷ்னல் பிளாக்மெயிலுக்கும் ஒரு சின்ன ஒரு லிங்க் இருக்குது. ஸோ அதான் இந்த வீடியோவில் டக்கு டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். ஓகே, நம்மளை யார் கில்ட்டி ஆக்குவா? நமக்கு வேண்டியவங்க, நாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளை கில்ட்டி ஆக்குவாங்களா? அப்படின்னு நம்ம ஒரு தவறு செஞ்சிருந்தாலும், நான் அப்படி ஒரு தப்பு செஞ்சுட்டேன், சரி பரவாயில்ல விட்டுரு, நான் உன்னை மன்னிச்சிடுறேன், பரவாயில்ல பரவாயில்ல சரி விடு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கணும் அப்பா நம்ம அப்பா அம்மா அப்படி தான் சொல்லுவாங்க, நம்ம நண்பர்கள் அப்படி தான் சொல்லுவாங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, சரி விடு தெரியாமல் பண்ணிட்டல விட்டுரு அப்படின்றது வந்து விடுறவங்க இருப்பாங்க. பட் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை குத்தி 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 குத்தி, நீ அன்றைக்கி பண்ணல, நீ பண்ணனால தானே இப்படி ஆச்சு, நீ இப்படி செஞ்சல்ல, நீ செஞ்சனால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு நம்மளை வந்து குத்தி காமிச்சிட்டே இருப்பாங்க. அந்த குத்தி காட்டுறவங்களும் நம்மளோட வெல்விஷராக இருக்க மாட்டாங்க. ஸ்பிரிச்சுவலி ஸ்பீக்கிங் இந்த மாதிரி குத்தி காட்டுறது யாராக இருக்கும்? ஆப்வியஸ்லி டெவில், சாத்தான். நீ அது பண்ணல, நீ அன்றைக்கி அது பண்ணல, ஆ நீ இப்படி பண்ணிட்ட பாரு அப்படின்ட்டு நம்மளை குத்தி காட்டும். அப்புறம் இமோஷ்னல் பிளாக்மெயில், அது வந்து அப்படியே நம்ம முன்னாடி வந்து நம்ம நாள் தான் ஒன்று இப்படி ஆயிடுச்சு, நீ இப்படி பண்ணலன்னா இப்படி ஆகிடும், நீ வந்து என் மேலே உண்மையான அன்பு இருந்ததுன்னா நீ இது பண்ணி தான் ஆகணும், நீ உண்மையான ஆளாக இருந்தால் நீ இப்படி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நம்மள ஒரு டெஸ்ட்டுக்கு போடுறது, நம்ம மைண்டை வந்து இமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணுறது. உனக்கு நான் உன் கூட பேசணுன்னா நீ இது பண்ணி தான் ஆகணும், என் ஃப்ரெண்ட்ஷிப் உனக்கு வேணும்னா இது பண்ணி தான் ஆகணும், நீ இப்படி பண்ணலன்னா நான் வந்து சாப்பிட மாட்டேன், அப்படி இப்படி நம்ம வந்து நிறைய இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லிட்டே இருக்கலாம் இமோஷ்னல் பிளாக்மெயிலுக்கு. இது இமோஷ்னல் பிளாக்மெயில் வந்து நம்ம கூட நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க சில பேர் பண்ணுவாங்க, பட் அது ரொம்ப ராங்கான விஷயம். பட் the devil வந்து அது அதிகமாக பண்ணும். இமோஷ்னல் பிளாக், நம்ம இமோஷன்ஸை வச்சு விளையாடுறது, அதுதான் வந்து டெவில்.
ஸோ இந்த நம்மளை கில்ட்டி ஆக்கிறதோ நம்மளை இமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுறதோ இது வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே சில நேரங்களில் தவறான முடிவுகள் நம்ம எடுக்க வேண்டியதாக போயிடும். நம்ம கில்ட்டி ஃபீலிங்னால there are times நம்ம லைஃப் நம்ம முடிச்சுக்கலாமா, நம்ம இப்படி பண்ணிட்டோமே, நம்மளுக்கு மன்னிப்பு கிடையாது, நம்மளால இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு நம்ம வந்து சூசைட் பண்ணிருக்கிற அளவுக்கு கூட வந்து நம்மளை தள்ளுவாங்க. நம்மளை சுற்றி சில பேர் இருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு காரணம் யாருன்னா ஆப்வியஸ்லி the devil. Okay, தெய்வம் கடவுள் நம்மளை வந்து கில்ட்டி ஆக்குவாரா? ஜீசஸ் நம்மளை கில்ட்டி ஆக்குவாரா? சத்தியமாக கில்ட்டி ஆக்க மாட்டார். ஜீசஸ்க்கு வந்து நம்ம ஒரு தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து அந்த தவறை உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் நம்மளை கில்ட்டி ஆக்க மாட்டார். நீ அன்றைக்கி அப்படி பண்ணலை இப்படி பண்ணலை அப்படின்னு நம்மளை கில்ட்டி ஆக்க மாட்டார். ரெண்டாவது, இமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ண மாட்டார். நீ உண்மையாலேயே மகனாக இருந்தால் நீ இது பண்ணு, நீ உண்மையாலேயே மகனாக இருந்தால் அதை பண்ணு, பண்ணவே மாட்டார். ஜீசஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சாய்ஸ் கொடுக்குற தான் இதுதான், உனக்கு வந்து ரெண்டு டோர் இருக்குது, நீ எது வேணா, நீ இது பண்ணி தான் ஆகணும், நீ அதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு நம்மளை புஷ் பண்ண மாட்டார். அந்த பழக்கம் ஜீசஸ்க்கு சத்தியமாக கிடையவே கிடையாது. ஒரு உண்மையான கடவுள். அதே மாதிரி நம்ம ஒரு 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 எவ்வளோ பெரிய தவறு செஞ்சாலும், அது சின்ன தவறோ பெரிய தவறோ, சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, அதை நம்ம வந்து உணர்ந்து ஐயோ இயேசுவே நான் தப்பு பண்ணிட்டேன், நான் இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அந்த நிமிஷம் நம்ம நம்மளை அப்படியே மன்னிச்சிருவார், நம்மளை மன்னிச்சிருவார். ப்ரொவைடட் மறுபடியும் நம்ம அந்த அந்த தப்பு நம்ம மறுபடியும் செய்யக்கூடாது. பைபிளில் நிறைய கிளாசிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜீசஸை வந்து பீட்டர் வந்து மூணு வாட்டி மறுதளிச்சார். ஜீசஸ் வந்து அதுக்கப்புறம் திருப்பியும் உயிர்த்தெழுந்ததுக்கப்புறம், ஏ பீட்டர் அன்றைக்கி நீ இப்படி பண்ணலை, சரி சரி நீ இப்படி பண்ணலை அப்படின்னு குத்தி காமிச்சாரா? கிடையாது. அப்படியே மறந்துட்டார், அதை அப்படியே மறந்துட்டார். யூதாஸ் பண்ண ஒரே தப்பு என்ன தெரியுமா? அவன் ஜீசஸை காட்டி கொடுத்தான், அவன் ஜீசஸை வந்து அந்த அந்த வெள்ளி காசுக்காக தப்பு பண்ணது எல்லாமே தப்பு தான். ஆனால் அவன் பண்ண மிகப்பெரிய தப்பு, அவன் தப்பை உணர்ந்ததுக்கப்புறம் ஐயோ ஜீசஸ் நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்ட்டு வந்து அவன் தப்பு பண்ணி அந்த வெள்ளி காசை தூக்கி அந்த ஆளுங்க மேலேயே அடிச்சுட்டு போனான், அந்த ஃபாரசி சாதுசிஸ் மேலே அடிச்சுட்டு போனான். ஆனால் அதுக்கப்புறம் பண்ண மிகப்பெரிய தப்பு, ஜீசஸ் கிட்ட மன்னிப்பு கேட்காம அவன் வந்து ஐயோ அப்படின்னு கில்ட்டு ஃபீலில் தற்கொலை பண்ணிக்கிட்டான் பார்த்தீங்களா? அதுதான் சாத்தானோட வேலை. ஒருவேளை ஜீசஸ் கிட்ட போய் ஐயோ நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு அவன் வந்து மன்னிப்பு கேட்டிருந்தானா, ஜீசஸே பரவாயில்ல விடு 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 பரவாயில்ல பரவாயில்ல விட்டுரு அப்படின்னு கண்டிப்பாக அப்படி ஜூதாஸை ஜீசஸ் மன்னிச்சிருப்பார். அவன் பண்ணது தப்பு தான், ஆனால் அதை கில்ட்டியாகி அந்த டெவில் அவனை இமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி ஐயோ போச்சு அவ்வளோதான் ஒன்னால் அவர் போயிட்டார், ஐயோ காட்டி கொடுக்க சொன்னதும் டெவில் தான், காட்டி கொடுத்ததுக்கப்புறம் அவனை மாட்டி விட்டதும் டெவில் தான், மாட்டி விட்டதுக்கப்புறம் அவன் உயிரை எடுத்ததும் அந்த டெவில் தான். ஸோ இந்த டெவிலோட வேலையே கில்ட்டி ஆக்குறது, இமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுறது, அதுக்கப்புறம் நம்ம உயிர் எடுத்துட வேண்டியது தான். ஜீசஸ் நம்மளை என்றைக்குமே கில்ட்டி ஆக்க மாட்டார். அவர் நம்மளை ரியலைஸ் பண்ண வைப்பார், உணர வைப்பார். கில்ட்டி ஆக்கிறதுக்கும் உணர வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம தப்பை நம்ம உணர்ந்து அந்த தப்பை நம்ம வந்து அவர்கிட்ட கன்ஃபஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த தப்பை செய்யாமல் இருந்தோன்னா அதை பற்றி அவர் திருப்பி எடுக்கவே மாட்டார். ஜீசஸ்க்கு பாவம்தான் பிடிக்காது, பாவிகளை பிடிக்கும். He hates sin, not the sinners. Jesus வந்து நீ என்னை வந்து தீட்டு, நீ மேல் ஜாதி, நீ கீழ் ஜாதி, நீ என்னை தொடக்கூடாது, நீ வந்து இந்த வேற ஒரு ஜாதியில் பிறந்திருந்தா தான், மேல் மேல் ஜாதியில் பிறந்தாதான் என்கிட்ட நீ வர முடியும் அப்படிலாம் ஜீசஸ்க்கு கிடையவே கிடையாது. அதர் ரிலிஜன்ஸில் இருக்கலாம், ஏன் பழைய ஏற்பாடில் கூட இருக்கலாம், ஆனால் ஜீசஸ் கிட்ட அப்படி கிடையாது. என்ன தப்பு வேணால் பண்ணிவிட்டு அதுக்கு பரிகாரம், சார் இது பண்ணிங்கன்னா பரிகாரம் சரியாயிடும், பரிகாரமும் கிடையாது, பலகாரமும் கிடையாது. நம்ம ஒரு பாவம் செஞ்சோன்னா அதுக்கு பரிகாரம் கிடையவே கிடையாது. ஜீசஸ் ரொம்ப கிளியராக சொல்கிறார். அவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட்டுனா, நீ பழைய ஏற்பாடு மாதிரிலாம் கிடையாது, நீ ஒரு பொண்ணை தப்பாக பார்த்தாலே தப்பு தான். ஸோ அவர் அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட்டோ அதே அளவுக்கு மனம் இரக்கம் உள்ளவர். எப்போ அந்த தப்பை நம்ம உணர்ந்துட்டோன்னா, உணர்ந்து அந்த பாவம் செய்யாமல் இருந்தோன்னா, அதை விட அவரை விட ஒரு மனம் உருக்கம் உள்ள ஒரு ஒருத்தர் யாருமே கிடையாது. நீங்கள் பைபிளில் நிறைய எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அந்த விபச்சாரத்தில் மாட்டின ஸ்திரீயை வந்து காப்பாற்றும் போது, நீ மேல் பாவம் செய்யாத, ஓகே, யாரும் இந்த பொண்ணை கல்லால் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னவர். கீழ் ஜாதி, இந்த இந்த கீழ் ஜாதிக்காரங்களை தொடக்கூடாது, நீங்கள் தப்பு செய்யாதீங்க, நீங்கள் கண்ணு தெரியாதவங்களை கண்ணு தெரிய வச்சார். குஷ்டரோகத்திற்கிறவங்களை தொடக்கூட மாட்டாங்க, குஷ்டரோகிகளை குணமாக்குனார். ஏன்னா அவர் அவரோட அவரோட இன்டென்ஷன் வந்து யாரையுமே வந்து நரகத்துக்கு போகக்கூடாது, யாரையுமே தண்டிக்கணுன்றது அவர் இன்டென்ஷன் கிடையாது. அவங்க தப்பை உணர வச்சு உணர்ந்தவங்க மன்னிப்பு கேட்டு அந்த தவறை விட்டுட்டாங்கன்னா அவர் ஒன்றுமே பண்ண மாட்டார். அப்படியே நம்ம நம்மளை பிள்ளைங்களை ஏற்றுப்பார். எந்த ஜாதி மதம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம், மேல் ஜாதி, கீழ் ஜாதி, நாடாறு, தலித்து, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து இந்த கோழியை பலி கொடுக்கறது, ஆடை பலி கொடுக்கறது, இது வந்து மற்ற மதத்தில் மட்டும் இல்லை, பழைய ஏற்பாடுலையும் இருக்குது. ஓகேவா? புறாவை பலி கொடுக்கறது, மாடை பலி கொடுக்கறது, அதோட ரத்தத்தினால வந்து அதெல்லாம் வந்து ஓகே. அப்போ அது வந்து சரியாக தப்பாலாம் நான் சொ நான் பேச வரல. ஆனால் அந்த ரத்தம்லாம் நம்ம பாவத்தை கழுவ முடியாது. நம்ம பாவத்தை கழுவுறதுக்காக தான் இயேசு ரத்தத்தை சிந்தினார், அவர் பலியாக மாறினார். இப்போ நீங்கள் இந்த எத் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா கூட, இன்றைக்கும் கோயிலுக்கு போனீங்கன்னா கூட பலிப்பீடம்னு ஒன்று இருக்கும். நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணால் போங்க, ஃப்ரண்ட்டில் பலிப்பீடம்னு இருக்கும். நீங்கள் வந்து இந்த ரத்தத்தில் வச்சு பண்ணுறது வந்து இப்போ கிடையாது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வேதம்லாம் கொஞ்சம் படித்து பார்த்தீங்கன்னா அதில் அதில் தெளிவாக இருக்கும். ரத்த சிந்துதல், ரத்தத்தை சிந்தி தான் பாவத்தை கழுவ முடியுன்றது கிறிஸ்டியானிட்டியில் மட்டும் கிடையாது, எல்லா ரிஜி ரிலிஜன்லேயும் இருந்தது.
இது நீங்கள் நிறையா சித்தர் பாடல் இருக்குது, நிறையா வேதங்கள்ல இருக்குது, இதுக்கான நிறையா ப்ரூஃப்ஸும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் கோயிலுக்கு போனால் கூட பலிபீடம்னு ஒன்று இருக்கும். இப்போ அதில் மேலே சும்மா வந்து ஒரு ஒரு குங்குமத்தை வச்சு அந்த சாதம் வைப்பாங்க. ஆக்சுவலாக அங்கே தான் வந்து அந்த பலி கொடுக்குற இடம். யாகங்கள்லாம் முதல் பண்ணும்போது அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் ஜீசஸ் வந்தால் தான் சொல்கிறேன், பழைய ஏற்பாடுலையும் அப்படி தான் பலி கொடுக்கறது, காணிக்கை கொடுக்கறது, புறாவாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் இருந்தது. அதனால தான் சொல்கிறேன், அது கிறிஸ்தவர்களோ ஹிந்துவோ முஸ்லீமோ எல்லாருக்கும் மொத்தமாக சேர்த்து தான் அவர் பலியானார். அவர் தான் மொத்தமாக எல்லாத்துக்கும் பலியானார். நம்மளுக்கு விழ வேண்டிய அந்த ஆக்கணையை அவர் அவர் மேலே வாங்கிக்கிட்டார், அந்த அடி அவர் வாங்கிக்கிட்டார். Not only for Christians, it is for everyone, Hindu Muslim எல்லாத்துக்கும். அதனால தான் ஜீசஸ் பொதுவானவர் நான் சொல்ல வரேன். இப்போ ஜீசஸ் வந்து அவரே பலியானனால தான் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு இந்த விடுதலையே கிடச்சிது. அதனால தான் சொல்கிறேன்ல, அவர் ஓகே இது பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் நீ எதுக்கு போயிட்டு வேண்டுதல் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், அதெல்லாம் அவசியமே இல்லை. Confess to Jesus straight. நீங்கள் நீங்கள் அவரோட பையன், அவரோட பொண்ணு, உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் கான்டாக்ட் இருக்குது. நீங்கள் இன்னொரு ஒருத்தர் மூலியமாக சொல்லி அவர்கிட்ட கன்ஃபஸ் பண்ணி அவங்க போய் ஜீசஸ் கிட்ட, அதெல்லாம் அதெல்லாம் வந்து சென்டரில் மீடியேட்டரே கிடையாது, மீடியேட்டரே இல்லை. அதனால் அவங்கக்கிட்ட சொல்கிறனால நம்ம பாவம் அழிஞ்சு போக போகிறதும் கிடையாது. நீ இயேசு கிட்ட உன்னோட, நீ பைபிள் அப்படி தான் இருக்குல்ல, யாராவது வந்து மேத்யூ கிட்டே போய் இல்லைனா வந்து தாமஸ் கிட்டேயோ போய் இயேசு கிட்ட நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லுங்கள், என்னை அவர் குணமாக்க சொ-, அப்படி இல்லையே, என்னை குணமாக்குங்க இயேசுவே, எல்லாம் ஸ்ட்ரெயிட் டீலிங் தான் இருந்துச்சு, ஸ்ட்ரெயிட் டீலிங் தான், அப்படி தான் இருந்துச்சு பைபிளில். ஸோ அதை அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். ஸோ இயேசு குணமாக்குனது எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக தான். இதுக்கு வந்து நீங்கள் அவங்க ஆயிரம் எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க இல்லை, அவங்க சொல்லி பண்ணாங்க, இது சொல்லி பண்ணாங்க. அவர் குணமாக்குனது, அவர் பாவங்கள் மன்னிச்சது எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக தான் பண்ணார். இன்றைக்கி நான் தான் சொல்ல வரேன், நம்ம தேவையில்லாமல் நம்ம எல்லாருமே பாவம் செஞ்சுருக்கோம், நம்ம எல்லாருமே தப்பு செஞ்சுருக்கோம். கன்ஃபார்மாக ஏதோ ஒரு காரியத்தை நம்மளை கில்ட்டி ஆவோம். என்னதான் நம்ம வந்து சில நேரங்களில் விழுந்துருவோம், சில பாவங்களை செஞ்சுருவோம். அந்த நேரத்தில் ஐயோ இப்படி பண்ணிட்டோன்னு அது வந்து ட்ராப்பில் வந்து இயேசு விட்டு நகர்ந்து போகாமல், நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், நல்லா நிறையா இந்த ப்ரேயர் மீட்டிங்க்கெல்லாம் வருவாங்க, திடீர்னு பார்த்தா வரவே மாட்டாங்க, ஏதோ ஒன்று செஞ்சுருவாங்க, கில்ட் ஆகிடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஓகே தவறு தெரிஞ்சாச்சு, அது தெரியாமல் நடந்துருச்சு, மறுபடியும் மறுபடியும் பண்ணி மாதிரி சேத்துக்குள்ளேயே உளுந்து கிடக்காம எந்திரிச்சு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னால் உங்களை கழுவுறதுக்கு அவர் தயாராக இருக்கார். உங்களை அவர் கில்ட்டி ஆக்கவே மாட்டார், உங்களை ரியலைஸ் மட்டும் பண்ண வைப்பார், உங்களை உணர மட்டும் வைப்பார். ஆனால் இன்றைக்கி நம்மளை சுற்றி இருக்கவங்களாம் பல நேரங்களில் நம்மளை கில்ட்டி ஆக்க ட்ரை பண்ணுவாங்க. நம்ம பண்ண தவறுகளை மறுபடியும் மறுபடியும் அதை குத்தி குத்தி காட்டுவாங்க. பல நேரங்களில் நம்மளால் சில விஷயங்களை ஜெயிச்சிருக்க முடியாது, நம்மளுக்கு சில டிஃபெக்ட்ஸ் இருக்கும், அது இதனால தான் அதனால தான், நீ அப்படி பண்ண இப்படி பண்ண அதனால தான் உனக்கு இப்படி ஆயிடுச்சு, நீ போன ஜென்மத்தில் பண்ண பாவம் இல்லை பார்த்தோம்ல, அது ஒரு பெரிய டாப்பிக்காக போய் எவ்வளோ ஒரு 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 சர்ச்சையாக மாறுச்சு. அது பேசும்போது எவ்வளோ ஜாக்கிரதையாக பேசணும், அடுத்தவங்களை ஊண்டு பண்ணாமல் பேசணுன்றது கூட தெரியாமல் நம்ம நம்ம புத்திசாலின்னு நினச்சி காட்டுறதுக்காக மற்றவங்க எல்லாத்தையும் பாவிகளாக்குற மக்கள் மத்தியில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். ஸோ அதில் சில நேரங்கள் நம்மளை கில்ட்டி ஆக்கி சில சில நேரங்கள் என்ன ஆகிடுதுன்னா, நம்மளை வந்து நம்ம நம்ம அடுத்தவங்க நம்மளை மன்னிக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம நம்மளை ஃபஸ்ட்டு மன்னிக்கணும். அப்படி மன்னிக்கலைன்னா நம்ம எடுக்கிற சில முடிவுகள் விபரீதமாக இருக்கும். அதனால தான் பல பேர் வந்து தன்னை மன்னிக்க முடியாமனால தான் சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே, நான் மன்னி அவங்க பண்ணதுனால அவங்க ஐயோ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே, நான் இது பண்ணிட்டேனே, நான் இப்படி ஏன் பண்ணேன், இப்படி பண்ணேன் அப்படின்ட்டு அவங்கள மன்னிக்க முடியாமல் அவங்க அப்படி ஆகிடுவாங்க. ஸோ இந்த கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறதை ஃபஸ்ட்டு நம்ம நிறுத்திடணும். ரியலைஸ் பண்ணுறது தப்பு இல்லை, ரியலைஸ் பண்ணியே ஆகணும். ஐயோ நம்ம இப்படி பண்ணோம், தப்பு இப்படி பண்ணோம், இவ்வளோ நாள் இப்படி பண்ணிட்டோம், இனிமேல் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நம்ம இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சொசைட்டியில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். ஏன் நம்மளை சுற்றி இருக்க கிறிஸ்தவர்களே அப்படி தான். எனக்கு ஒரு ஒரு நிறைய பேரை தெரியும், இயேசுக்குள்ளே வந்துட்டு ஏன் வெளியே போயிட்டாங்கன்னா, நீங்கள் அப்படி, நீங்கள் இப்படி, நீங்கள் சினிமாவில் இருந்தீங்கல்ல, அதனால தான் உங்களுக்கு இந்த முடிவு. ஒரு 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 எனக்கு வேண் ரொம்ப தெரிஞ்சவங்க, அவங்க வந்து அவங்க பொண்ணு வந்து அவங்களுக்கு ஆட்டிசமு, கண்ணு தெரியாது, சின்ன குழந்தையிலேருந்து அந்த பாவம் அந்த பொண்ணு வயலன் வாசிக்கும், இயேசப்பாவோட பாட்டு பாடும். ஆனால் இன்றைக்கி வந்து அவங்க இயேசுக்குள்ளே இல்லை. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்களோ. அப்போ நான் கேட்டேன், என்னாச்சு, ஏன் இப்படி நீங்கள் எங்களுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளாக இருந்தீங்களே, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அவங்க அம்மா கிட்ட கேட்டேன். இல்லை, கிறிஸ்தவர்கள் என்னை ரொம்ப காயப்படுத்துகிறாங்க, ரொம்ப காயப்படுத்துகிறாங்க. ஸோ எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஒருத்தர் இயேசுக்குள்ளே வரவங்களை எவ்வளோ அசால்ட்டாக நம்ம வெளியே தள்ளிடுறோம். நான் அப்போ கூட சொன்னேன், அதுக்காக நீங்கள் உங்களை கிறிஸ்டியன்ஸ் தானேங்க இப்படி பண்ணாங்க, ஜீசஸ் பண்ணல இல்லைங்க, நீங்கள் ஏங்க ஜீசஸை விட்டு போகிறீங்க? இல்லை இல்லை. ஸோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பண்ணுற விஷயங்கள்னால கிறிஸ்டியன்ஸ் சில பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. To just show themself as self righteous, அவங்க ரொம்ப ரைச்சியஸ், ரொம்ப புனிதமானவங்க அப்படின்னு காட்டுறதுக்காக, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு காட்டுறதுக்காக மற்றவங்களை இயேசு விட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. அதை நான் நிறைய பார்க்குறேன், அதை ரொம்ப நிறைய பார்க்குறேன். அண்ட் இன்னொரு இன்னொரு கேட்டகரி என்னென்னா, காணிக்கை வாங்கிறதுக்காக உட்காந்துருக்கவங்க கில்ட் ஆக்கிறது. நீ வந்து உனக்கு இது நீ பத்து ரூபா போடுறியா, உனக்கு போ, உனக்கு இல்லை ஒருத்தர் பேசுகிறாரு, காசு போடலையா, நீ அப்படியே உழுது சாவு, இப்படி இல்லாமல் ஒரு ஒரு ஒருத்தவங்க பேசுவாங்க. ஒரு ஒரு போதகர் இப்படியா பேசுவார்? இல்லைன்னா வந்து இந்த காணிக்கை ஒரு பாக்ஸை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து இந்த காணிக்கை பாக்ஸில் நீங்கள் எதாவது போடுங்க, பரவாயில்ல, மூக்குத்தியாது தோடாது எதாவது போட்டுருங்க, உங்களுக்கு இயேசு கொடுத்துருக்காரு, நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு நம்மளை ஒரு மாதிரி பேசி நம்மளை வந்து கில்ட்டி ஆக்கி இமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணி அந்த ஏழை பாழைங்க பாவம் கொஞ்சோண்டு இருந்த அந்த ஒரு பொட்டு தங்கத்தையோ ஒரு திருகாணியோ ஒரு தோடியோ எடுத்து அந்த உண்டியில் போடுற அந்த க காணிக்கை பாக்ஸில் போடுற அளவுக்கு பேசிடுவாங்க. ஆனால் அவங்க ஃபாரின்காரர் தான் இருப்பாங்க, ஃப்ளைட்டில் தான் போவாங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் இருப்பாங்க. இந்த காணிக்க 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 காணிக்கன்னு பேசி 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 எத்தனை பேர் ஒன்று அப்படி இருக்கிறாங்க. இயேசு பைபிளில் ஏழைங்களுக்கு கொடுக்க சொன்னார். ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்க ஏழைங்க கிட்ட இருந்து சுரண்டுறாங்க. அவங்க யூஸ் பண்ணுற டூல் Emotional blackmail and guilty. அவங்கள வந்து அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை உண்டாக்கி அவங்களுக்கு என்ன, எனக்கு நிறைய வாட்டி இந்த மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் வந்து ஒரு கட்டடம் கட்டுறோம், அதுக்கு இவ்வளோ காசு இருக்குது, அதில் ஒரு அதில் ஆப்ஷன் வேறு வச்சுருவாங்க, ரெண்டாயிரம் நாலாயிரம் ஆறாயிரம், ஸ்டார்டிங்கே ரெண்டாயிரம் தான் இருக்கும். அதை கொடுக்கலன்னா பாருங்கள் உங்களுக்காக இயேசு கொடுக்குறாருப்பா, நம்மளுக்கு ஐயோ கொடுக்கலன்னா இப்படி ஆகிடுமோ, அப்போ கொடுக்கல நம்ம வந்து க கஞ்சத்தனம் பண்ணிட்டோமோ, இயேசுக்கு நம்ம கொடுக்காம இருக்கிறோமோ, இது கொடுக்கலன்னா இப்படி ஆகிடுமோ அப்படின்னு நம்மளே கன்ஃபியூஸ் ஆகி ஒரு மாதிரி வந்து ஒரு வேளை ஒரு நாள் கொடுக்காம வெளியே வந்துட்டோம்னா நம்ம அப்படி கில்ட்டி ஆகி ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் பாவம் பண்ணிட்டோம் மாதிரி இப்படி ஒரு விஷயத்தை நம்ம க்ரியேட் பண்ணி விட்டுருவாங்க. ஆனால் இயேசுக்கு ரொம்ப கிளியராக சொல்கிறாரு, எங்கே ஒருத்தன் பசியாக இருக்கானா அவனுக்கு சாப்பாடு போடு, எங்கே ஒருத்தன் தாகமாக இருக்கானோ அவனுக்கு தண்ணி கொடு, எவனுக்கு நோய் வாய்ப்பட்டிருக்கானோ அவனை போய் பாரு, ஏழை பாழைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல அவங்க குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டி விடு, இல்லைன்னா அவங்களுக்கு வீட்டு வாடகை கட்ட முடியாமல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அடுத்த வேலை சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, துணிமணி இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு உதவி செஞ்சால் இயேசுக்கு செய்கிறதுன்னு இயேசு ரொம்ப கிளியராக இருக்கார். ஆனால் இந்த பாவி பசங்க இயேசு பேரை சொல்லி கர்த்தருக்கு காணிக்கன்னு சொல்லி அவ்வளோ பெரிய ஒரு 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 எல்லாத்தையும் ஒரு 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 என்ன ரொம்ப ஒரு கில்ட்டி ஆக்கிடுவாங்க. எதேதோ சொல்லி நம்ம வந்து கண்ணீர் விட்டு, நான் ஒன்று பார்த்தேனே, ஒரு ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு அம்மா அழுது, அப்போ நான் பா அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன் இவ்வளோ வருஷமாக நம்ம சீரியல் என்ன நடிக்கிறோம் அப்படின்னு. அவங்க அழுது அவங்க அவங்க பண்ணி இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது இமோஷ்னல் ட்ராமா, இமோஷ்னல் பிளாக்மெயிலு அப்படின்னு இயேசு வேணான்னு ஓடினவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, கிறிஸ்தவர்களை இப்படி பார்த்து நீங்கள் வந்தீங்கன்னா இதுதான் முடிவு. ஆனால் ஜீசஸை மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த முடிவு உங்களுக்கு வராது. நீங்கள் எப்போதுமே ஜீசஸ்குள்ள ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஏன்னா ஜீசஸ் உங்களை கில்ட்டி ஆக்க மாட்டார், உங்களை ரியலைஸ் பண்ண வைப்பார், உங்களை ரியலைஸ் பண்ண வைப்பார். அதை நீங்கள் உணர்ந்து ஜீசஸ் கிட்ட நீங்கள் சரண்டர் ஆகிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. மனுஷங்கிட்டயோ பாஸ்டர்கிட்டயோ பிஷப் கிட்டேயோ உங்களை சுற்றி இருக்க மனுஷங்கக்கிட்டயோ நீங்கள் சரண்டர் ஆனீங்கன்னா இதுதான் கதி. ஜீசஸ்க்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருக்கு வந்து பாவிங்கன்னா வெறுக்க மாட்டார். நம்ம பாவத்தை அவர்கிட்ட சொல்லி நம்ம அறிக்கை பண்ணி, இல்லை ஏசப்பா இனிமேல் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா அடுத்து வந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியை கொடுப்பாரு. ஆனால் ஒன்று, அந்த பாவத்தை அவர் மன்னிச்சிருவார், அந்த பாவத்தை அவர் மறந்துடுவார். He will forgive our sin and will forget everything. மறுபடியும் அந்த டாபிக் அவர் எடுக்கவே மாட்டார். அவர் ஒரு ஜென்டில்மேன், அவர் அவர் ஒரு ஜென்டில்மேன். இயேசுக்கிட்ட போய் இவ்வளோ எல்லாருமே தப்பு பண்ணியிருப்போம். இன்றைக்கி நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, மறுபடியும் இந்த தப்பு பண்ண மாட்டேன், திருப்பி அந்த அதில் நான் விழாதபடி என்னை நீங்கள் காப்பாற்றுங்க, நான் உங்களுக்கு உண்மையாக இருப்பேன், என் பாவங்களை மன்னிங்க அப்படின்னா பழசை திருப்பியும் சுரண்டவே மாட்டார், நோண்டவே மாட்டார். You know why? Jesus loves you and I love you.